அரசிக்கு பாண்டியன் பார்க்குற மாப்பிள்ளை கால் பண்ணி பேசுகிறாரு. ஆனால் அரசி குற்ற உணர்ச்சினால இந்த மாப்பிள்ளை கிட்ட சரியாக பேச முடியாமல் ஃபோனையும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளை மீனாவுக்கு கால் பண்ணி அரசிக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இருக்குதா இல்லையா, என்கிட்ட சரியாகவே பேச மாட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு மீனா, அரசி கொஞ்சம் சு கூச்ச சுபாவம் அவளுக்கு, அதனால தான் அவள் சரியாக பேச மாட்டேங்கிறா, இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரசியை போயிட்டு பார்க்கறதுக்காக மீனா போகிறாங்க. அப்போது அரசி எனக்கு அவர் கால் பண்ணாரு, ஆனால் என்னால் பேச முடியல அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மீனா ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, போன வாரம் வேற ஒருத்தர் கூட பேசினேன், அதுக்குள்ளே இந்த வாரம் இவர்கிட்ட பேசணும் அப்படின்னா எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்காதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா, அவனோட பேசுனதை நினச்சி நீ ஃபீல் பண்ண தேவையே இல்லை, ஏன்னா அவன் உன்னை ஏமாத்தி இருக்கான், அவனும் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையும் ஒன்றும் கிடையாது, இந்த மாப்பிள்ளைய பார்க்கும்போதே அவ்வளோ நல்லவராக தெரிகிறாரு, அதனால் உன்னோட அப்பா அம்மா சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அரசிக்கு மீனா அட்வைஸ்.